ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மதுரைக்கு போயிருந்தப்போ மதுரை தெப்பக்குளம் கூப்பிட்டு போகிறேன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரி வாங்க போயிட்டு வரலாம். நான் நினச்சேன் தெப்பக்குளம் தண்ணி இருக்கும், கோயில் இருக்கும் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி. இந்த தாத்தா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறேன் இந்த அப்படின்னு நினச்சிட்டு போனேன். பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. தெப்பக்குளம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி சின்ன பிள்ளையில நான் போயிருக்கேன். மாரியம்மன் கோயில் தெப்பக்குளத்தில் இருக்குது, தெப்பக்குளத்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கர பாப்புலரான கோயில் அந்த கோயில், மாரியம்மன் கோயில். ஆனால் இப்போ போனால் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி என்ன வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாமே குழந்தைங்களுக்கு இருக்குது, விளாட்றதுக்கு இருக்குது, snacks item A to Z எல்லாமே இருக்குது. டெசர்ட் இருக்குது, பீஸா, பர்கர் எல்லாமே இருக்குது. சும்மா செம்ம டைம் பாஸ். சாயந்தரம் ஒரு 6 மணி போனால் 9 மணி வரைக்கும் இருந்துட்டு வரலாம். ஜாலியாக இருந்துச்சு. இப்போ போட்டிங் வேறு விட்டுருக்காங்க, அதுதான் அதோட ஸ்பெஷலே. சரி நாங்களும் போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கு போய் கேட்க போனோம். அது 6 மணியோட அவ்வளோதான், அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருந்தது, வெறும் 20 ரூபா தான் ஒருத்தருக்கு. சே மிஸ் பண்ணிட்டோமே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கட்டாயம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த தாத்தா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆனோடனே எங்ககிட்ட வந்து, நாங்கள் யார் யார் போனோன்னா, நான், என் ஹஸ்பண்டு, என் நாத்தனார் பொண்ணு, அவளோட பொண்ணு, நாத்தனார் பேத்தி, அப்புறம் எங்கள் தம்பி, சொந்தக்கார பையன் தம்பி, அவன் எல்லாருமே சேர்ந்து போனோம். சின்ன பிள்ளைங்க யார் யார் பக்கத்தில் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துறாரு தாத்தா. அவங்கக்கிட்ட வந்து வந்து நின்றுறாரு. ஃபஸ்ட்டு நாங்கள் போனோடனே பபுள்ஸ் வேணுமா, அந்த இது தலைக்கு மாட்டுற கிளிப்பு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கையில் கொஞ்சம் வச்சுருக்காரு. எல்லாத்தையும் காமிச்சார். நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனால், நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ எல்லா இடத்துக்கும் வராரு தாத்தா. எங்களை விடாமல் கேட்டு கம்பல்சரியாக வேணான்னு சொன்னாலும் விடவும் மாட்டுறாரு. அவர் பார்த்தா பாவமாக இருக்குதா, கம்பல்சரியாக வாங்க வைக்காமல் நம்மளை ஆளை விடவே மாட்டுறாரு. கடைசியாக எங்களை வாங்க வச்சு தான் அனுப்புனார். அதை எங்கே போனாலும் எந்த இடத்துல போனாலும் நின்றுருந்தார். நாங்கள் எங்கேயாவது நின்று சாப்பிடுவோம், அவங்க வந்து நிற்பார். எங்கேயாவது போய் ஏதாவது வாங்குவோம், அவங்க வந்து நிற்பார். என்ன தாத்தா விடவே மாட்டுறீங்க, கூடயே வந்துகிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டார். கூடயே தான் வந்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி அவங்க எப்படிலாம் மனசை தூண்டி விட்றாங்கன்னு பாருங்கள். உடனே சின்ன பிள்ளைங்களுக்கு ஆசை வரும்ல, அதுக்காக தான் அவங்க அப்படிலாம் செய்கிறது, கூடயே வர்றது. ஃப்ரெண்ட்ஸ், தெப்பக்குளம் பார்க்குறதுக்கு செம்ம ஈவினிங் டைமில் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டோனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னப்பா இது ஸ்டோனு அப்படின்னு பார்த்தா பிரேஸ்லெட்டு. நம்ம என்ன கலரில் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்க்கா, மெஹந்தியெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டோனெல்லாம் பார்த்து அழகாக இருந்துச்சு. ஆனால் நான் வாங்கலை, இதெல்லாம் நான் போட நம்ம பொண்ணு போகிறாளான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. சரின்ட்டு வந்தாச்சு. அவளுக்கு பாப்பாவை பார்த்துட்டு அவள் வேணும்னு கேட்கல, அவளுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வர வழியிலே முள்ளு முருங்கை வடை விற்றாங்க. அது எனக்கு எப்போ பிடிக்கும். எப்போவுமே மதுரை போனால் முள்ளு முருங்கை வடை சாப்பிடாம வரவே மாட்டோம். எந்த இடத்துல போனாலும் எங்கேயாவது கட்டாயம் கிடைக்கும். நம்ம திருச்சியிலலாம் இந்த வடை பார்த்ததே இல்லை நான் ஒரு நாள் கூட.
மதுரைக்கு போகும்போது எப்போவுமே நான் முள்ளு முருங்கை வடை சாப்பிட்டுட்டு தான் வருவேன். ஃபஸ்ட்டு போனோடனே மதுரை ஸ்பெஷல் பூ, மல்லிகைப்பூ, அது வாங்கி தலையில் வச்சாச்சு. ரொம்ப பிடிக்கும் மதுரை மல்லி, யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வடை வந்து 3 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றாங்க. அதில் பருப்பு பொடி போட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்போ போனாலுமே இந்த முள்ளு முருங்கை வடை வாங்கி சாப்பிடுவேன். உடம்புக்கும் நல்லது, அந்த இலைலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி செய்கிறதுன்னு கூட கேட்டுக்கேன். அரிசி மாவில் செய்வோம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, நமக்கு இந்த இலை கிடைச்சா தானே செய்ய முடியும். இலையே கிடைக்க மாட்டேங்குதே திருச்சியில், அப்புறம் எப்படி வாங்குறது செய்கிறது? சரி, போகிற இடத்துல கிடைக்கிற இடத்துல வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளு முருங்கை வடை வாங்கிட்டு அடுத்து வேறு என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடந்து வாங்கிக்கிட்டு, சூடாக இருந்துச்சா, சரி லைட்டாக கொஞ்சம் ஆற வச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே போனோம். பார்த்தீங்கன்னா தென்னங்குருத்து இருக்குது, எல்லாமே இருக்குது, இல்லாதது எதுவுமே கிடையாது. கையில் காசு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டா இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நல்லா. அதாவது நம்ம மதுரையில் இருக்கோம், சரி எங்கேயாவது போர் அடிக்குது வெளியே போகணும் அப்படின்னு நினச்சா எங்கே போவோம்? மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், இப்படி கோயில் கோயிலாக தான் இருக்குது அங்கே. பாண்டி கோயில், எல்லா கோயிலும் இருக்குது. இது மாரியம்மன் கோயில் தான் நம்மளும் கோயில் தான் நினச்சிட்டு போவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் சேஞ்சு. இப்போ ரீசெண்டாக தான் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு ஒரு டைம் பாஸ், பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக வெளியே கூப்பிட்டு போன மாதிரி இருக்கும். நல்லா இருந்தது, பரவாயில்ல. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி சின்னதாக மினி டூரிஸ்ட் பிளேஸ்னு வச்சுக்கலாமே. டைம் பாஸ் ஆகும் ஜாலியாக. போட்டிங் வேறு போட்டுருக்காங்களா, குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்புறம் அங்கே பட்டர் பன் போட்டிருந்தாங்க. ப்ரெட் ஆம்லேட்டில் அந்த பக்கம் ஒரு லேடி போட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா ப்ரெட் ஆம்லேட் வேணாம், இதுதான் வேணும்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு பட்டர் பன் வாங்கி சுட சுட அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே நொங்கு ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு வச்சுருந்தாங்க. அவள் பார்த்துட்டு நொங்கு வேணும் அப்படின்னு சொன்னாள். அந்த நொங்கு இப்போ இது டம்ளரில் ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கல. நொங்காவே சாப்பிட்டுட்டு அதில் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அது எனக்கு பிடிக்கல. ஆனால் நிறையா பேருக்கு பிடிக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் நொங்கு சாப்பிட்ணும், உடம்புக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து இங்கே சோளக்கருது வேணும்னு சொன்னால், வேக வச்ச சோளக்கருது விற்றுச்சு. அந்த சோளக்கருதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அந்த தெப்ப குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு மீன், குட்டி மீன் இருக்குது. குட்டி படிக்கிட்ட நிறையா குட்டி குட்டி மீனாக தான் இருந்தது. சரி குட்டி மீன் தானே இருக்குது அப்படின்னு படிங்கிட்டலாம் நிறையா குட்டி குட்டி மீனுங்களாக இருந்துச்சு. சரி குட்டி மீனாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக. நாங்கள் போகும்போது 6 மணி, கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 7 மணி 8 மணிக்கு பார்க்கணுமே அந்த இடத்த, செம்ம அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சார் வர்றதுக்கே மனசே இல்லைன்னா பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மதுரையிலையும் இப்படி ஒரு இடம் இருக்குதாடா அப்படின்னு சொல்லி. நான் மதுரையில் எப்போவுமே நாங்கள் சின்ன வயசுலேருந்து கோயில் கோயில் கோயில், அங்கே வேறு என்ன இருக்குது, அதிசயம் இருக்குது.
அதுக்கப்புறம் வேறு எதுவும் பெருசாலாம் இல்லையே, கோயில் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை தெப்பக்குளம் சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி மதுரையில் வந்து பைபாஸ் செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி தான் கடைகள் எங்கே போனாலும் எது வேணாலும் வாங்கலாம். பைபாஸ் ஃபுல்லாக இருந்தது. இந்த தடவை பைபாஸ் போய் அங்கனக்குள்ளே பார்த்தா ஒரு ரெண்டு கடை தான் இருக்குது. எல்லா கடையும் எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்தாச்சு, கடைங்களே இல்லை. சரின்னு சொல்லிட்டு இந்த தடவை மதுரை தெப்பக்குளத்துக்கு போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சும்மா கோயில் தானே பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு 2-3 கடைங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் செமையாக இருந்துச்சு. என் சித்தி பொண்ணு அன்றைக்கே சொன்னான், வாங்க நம்ம ஒரு நாள் மதுரைக்கு நீங்கள் வரும்போது கூப்பிடுங்க, நம்ம தெப்பக்குளம் போயிட்டுருவோம், செமையாக இருக்கும்னு. எனக்கு அந்தளவுக்கு பெரிய ஐடியாலாம் இல்லை, என்னடா இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். வந்து பார்த்தா தான் தெரியுது செம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த நான் சொன்னேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு வாங்கி குடித்தா, பாப்பா வாங்கி குடித்தா. நான் ஒரு மடக்கு தான் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு என்னமோ நொங்கு சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு குடிக்கிறதில்ல இல்லை, அதனால் எனக்கு பிடிக்கல. மற்றவங்க யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கிறவங்க சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. எனக்கு சாப்பிட்றது தான் பிடிச்சிருந்துச்சு. இது இப்படி ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அந்த லேடியும் கேட்டாங்க, பாப்பா நல்லா இருக்குதா, ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து இது நல்லா இருக்குதா, எப்படி டேஸ்ட் இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்கள யூடியூப் சேனல் வச்சுருப்பாங்க போல். இவ்வளோ வீடியோ எடுத்து அவள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவள் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அப்படியே ஜாலியாக வாக்கிங் மாதிரி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த தெப்ப குளத்தில் சரி கொஞ்சம் நேரம் இவ பாப்பா சும்மா இருக்காமல் ஒரு 2 சோளக்கருது எடுத்து போட்டா. பெரிய பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, அதனால தான் 6 o'clock மேலே ஏன் தெரில, 6 o'clock மேலே நாட் அலோடுன்ட்டாங்க. பெரிய பெரிய மீனுங்க. இவ உடனே ஆசை தாங்க முடியல, ஏய் பெரிய மீனாக இருக்குது, நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோளக்கருதை தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சிட்டா. ஏய் பொறி வாங்கி போடணும், நீ என்னடி சோளக்கருதை போட்டுட்ருக்க அப்படின்னு. அது திங்கிது பாருங்கள், சோளக்கருதுனால நிறையா சாப்பிடுது பாருங்கள், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கி அது நான் சொல்கிறேன் அவள்கிட்ட, ஏய் சோளக்கருதெல்லாம் திங்காதடி போடாதன்னு. பார்த்தீங்கன்னா அந்த சோளக்கருதை போட்டோன்னே அங்கே பாருங்கள் எவ்வளோ மீன். எங்கள் எல்லாருக்கும் செம ஷாக்கி. அங்கே பாரு எவ்வளோ வந்து போட்டோன்னே, அவள் தான் பாப்பா தான் பார்த்துட்டு சொன்னான், அங்கே பாருங்கள் நான் போட்டோன்னே திங்கிது, வாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நாங்கள் எங்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தவங்க எட்டி பார்த்தா மீன் அப்படியே சோளக்கருது போட போட வந்து வந்து ஒன்று ஒன்றா சாப்பிடுது. எங்களை எல்லாருக்கும் ஜாலியாக இருந்துச்சு. அந்த இடத்துலையே போய் நின்றுக்கிட்டு, ஏய் வா நீ போடு நான் போடுன்னு சொல்லி ஆள் கொஞ்சம் சோளக்கருதை வாங்கி அதுக்கு போட்டுக்கிட்டே இருந்தோம். அது ஒன்று ஒன்றா வெளியே வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் விடலையே பாப்பா சுற்றி போகிற இடங்கள் எல்லாம் வரிசையாக ஃபுல்லாக தெப்ப குளத்தை தானே சுற்றினோம். சுற்றி வரிசையாக சோளக்கருதை போட, ஐயோ இங்கே இவ்வளோ பெரிய மீன் இருக்குது, இங்கே குட்டி மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கதையாக சொல்லிட்டு வந்தா. நாங்களும் சரி டைம் பாஸ் ஆகுது அவளுக்கும் மீனை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரான்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் செமையாக இருந்துச்சு. எப்படி பாருங்களேன், அழகாக இருந்துச்சு. இன்னும் நல்லா எனக்கு எடுக்க தெரில, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சதை எடுத்திருக்கேன். அதுலேயும் தெரியுது பாருங்கள், இன்னும் பெரிய பெரிய மீனெல்லாம் பக்கத்தில் போய் எடுத்தால் இன்னும் நல்லா கிளியராக எடுத்துருக்கலாம். ஆனால் உள்ளே விட விட மாட்டாங்க. நைட் நேரம் எனக்கு வேறு பயம். அதை சுற்றி வேலி மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த பக்கம் சுற்றி போனால் போட்டிங் போகிறாங்க பாருங்கள், அந்த பக்கம் படி வச்சுருக்காங்க. நாங்கள் அந்த பக்கம் போகலை. இந்த பக்கம் சும்மா அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி போனால் இவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே சுற்றிட்டு ஒரு ஒரு இடமா போய் ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, அப்புறம் அந்த மீன் அவள் கூட மீன் நில்லுங்க நில்லுங்க நான் கொஞ்சம் நேரம் மீன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட அவளை நிற்க வச்சுட்டு மீனை பார்த்துட்டு அவள் விளாண்டுட்டு இருந்தா. நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் நின்று எடுத்துகிட்டு அந்த தாத்தா வந்துட்டார் திரும்ப ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது வாங்கம்மா ஏதாவது வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒருக்கா வாங்குமேன்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பேசுகிறேன். என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.